சேவை மூன்று வகைப்படும். ஒருத்தர் மனசை இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறது மன ரீதியான சேவை, செல்வத்தை அர்ப்பணிக்கிறது தன ரீதியான சேவை, தேகத்தை அர்ப்பணிக்கிறது உடல் ரீதியான சேவை. ஒருத்தரோட மனைவி இன்னொருத்தருக்கு சேவை செய்யறதுனால அவங்களுக்கு சொர்க்க பிராப்தி கிட்டுமா? மகாராஜ் லிபல் கேஸ் நம்ம நாட்டோட சம்பிரதாயத்தில் பெரிய மாற்றத்தை உண்டாக்குன ஒரு முக்கியமான கேஸ். நம்ம நாட்டோட வரலாறை எடுத்து பார்த்தா மக்கள் நிறைய மூட நம்பிக்கையில் மூழ்கி போயிருந்தாங்க. இப்போவும் அந்த மாதிரி மூட நம்பிக்கைகள்லாம் அங்கங்கே இருந்துட்டு தான் இருக்குது. ஒரு 100-150 வருஷத்துக்கு முன்னாடி பகுத்தறிவு மக்களுக்கு ரொம்ப இல்லாத காலகட்டத்தில் கடவுள் நம்பிக்கை பக்தின்ற பேரில் நிறைய தவறுகள் நம்ம சமுதாயத்தில் நடந்தது. அந்த ஹிஸ்ட்ரியை இப்போ படமாக எடுத்திருக்காங்க, மகாராஜ் லிபல் கேஸ். இந்த கேஸுக்கு பின்னாடி இருக்கிற பழமையான வரலாறு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேஸை பாம்பே ஹைகோர்ட்டில் 1862 பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஃபைல் பண்ணாங்க. இந்த கேஸ் எதுக்காக போடப்பட்டது? ஜதன் நாத் ஜி பிரஜ் ரத்தன் ஜி மகாராஜ் என்ற ரிலீஜியஸ் லீடர் கர்சன்தாஸ் முல்ஜின்றவர் மேலே இந்த கேஸை போட்டார். இந்த கேஸுக்கு பின்னாடி பெரிய வரலாறு இருக்குது. 16ஆம் நூற்றாண்டில் வல்லபாச்சாரியா அப்படின்னு ஒரு துறவி இருந்தார். அவர் ஒரு வைஷ்ணவர். பகவான் விஷ்ணுவை கும்பிடுறவங்கள வைஷ்ணவர்கள்னு சொல்லுவாங்கன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். வல்லபாச்சாரியா சின்ன வயசுலேயே இந்து மதத்தோட ஃபிலாசபியை கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கிட்டவர். 20 வருஷமாக இந்தியாக்குள்ளே வெவ்வேறு பகுதிகளில் ட்ராவல் பண்ணி இந்து மதத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுத்தாரு. நம்ம ஹிஸ்ட்ரியில் பக்தி மூமெண்ட் அப்படின்னு ஒன்று படிச்சிருப்போம். அந்த பக்தி மூமெண்ட்டுக்கு இவரும் ஒரு தலைவராக இருந்தார். இந்தியாவில் யமுனை நதி ஓரத்தில் பிரஜ்ன்ற பகுதியில் வைஷ்ணவர்களோட ஒரு பார்ட்டா புஷ்டி மார்கா அப்படின்ற ஒரு பிரிவை அவர் கண்டுபிடிச்சாரு. 16ஆம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட புஷ்டி மார்காக்கு வல்லப சம்பிரதாயா அப்படின்னு இன்னொரு பேர் இருந்துச்சு. புஷ்டி மார்க்கா பிரிவை சேர்ந்தவங்க பகவான் கிருஷ்ணரை வழிபட்டாங்க. கிருஷ்ணர் மேலே அளவுக்கு அதிகமாக பக்தி கொண்டவங்களா இருந்தாங்க. கிருஷ்ணரை உன்னதமான கடவுளாக கருதுனாங்க. அவங்க முறை பிரகாரம் கிருஷ்ணரை சேவை மூலமாக வழிபடணும். கிருஷ்ணருக்கு அபிஷேகம் பண்ணி அவருக்கு பல வகையான பதார்த்தங்களை படைச்சு ஆடல் பாடல் இப்படி பகவான் கிருஷ்ணரை மகிழ்விச்சு அவரோட ஆசீர்வாதத்தை பெறறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் புஷ்டி மார்கா. இந்த வழிபாடு இந்தியாவில் குஜராத், ராஜஸ்தான்னு பல இடங்கள்ல பரவுச்சு. வல்லபாச்சாரியாவுக்கு கோபிநாதா, வித்தலநாதா அப்படின்னு 2 மகன்கள் இருந்தாங்க. 1530 வல்லபாச்சாரியா மறைவுக்கு பின்னாடி கோபிநாதா அவரோட சக்சஸராக வந்தார். 1542 கோபிநாதா இறந்து போனதுனால அவரோட சகோதரர் வித்தலநாதா புஷ்டி மார்காக்கு தலைவரானார். இவரும் பல இடங்களுக்கு பயணம் செஞ்சு நிறைய ஃபண்டு ரைஸ் பண்ணாரு. மக்கள் மத்தியில் பிரபலமானார். அவங்க அப்பா கடவுளுக்காக ஆரம்பித்த ஒரு சிம்பிளான சேவை இவரோட காலகட்டத்தில் பெரிய அளவில் மாற்றம் அடைஞ்சிச்சு. கிருஷ்ணரை போலவே அவர் ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு நிறைய பொன் பொருள், பல வகையான உணவுப் பொருட்கள்லாம் மக்கள் கொண்டு வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. அவருக்கு 7 மகன்கள் இருந்தாங்க. வித்தலநாதா இறந்த பிறகு புஷ்டி மார்காவை 7 பிரிவாக பிரித்தாங்க. 7 மகன்களுக்குமே தலைவர் பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சு. இவங்களை தான் மகாராஜா அப்படின்னு குறிப்பிட ஆரம்பித்தாங்க. இப்படி தலைமுறை தலைமுறையாக அவங்க வம்சம் வழியில் வர்றவங்கள மகாராஜாவா ஆக்குனாங்க. ஒரு காலகட்டத்தில் மகாராஜா தான் கிருஷ்ணரோட அம்சம் அப்படின்னு மக்கள் நம்ப ஆரம்பித்தாங்க.
இதனால் மகாராஜாவுக்கு அபிஷேகம் பண்ணாங்க, ஆரத்தி எடுத்தாங்க, அவங்களையே கிருஷ்ணராக பார்க்க ஆரம்பித்தாங்க. இந்த மகாராஜாக்கள் 7 நகரங்களை வெவ்வேறு ஏரியாஸ்லாம் அமைச்சிருந்தாங்க. அந்த நகரத்தை ஹவேலி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ 7 ஹவேலி இருந்துச்சு. இந்த ஹவேலிகள்லாம் காலம் காலமாக மகாராஜாக்கள் கண்ட்ரோலில் இருந்துச்சு. அந்த வம்சம் வழியில் வந்த ஜே ஜேன்னு அழைக்கக்கூடிய ஜதன்னாத்ஜி பிரஜ் ரத்தன்ஜி மகாராஜ் மொட்டி ஹவேலியோட ஸ்பிரிச்சுவல் ஹெட்டாக இருந்தார். பிரிட்டிஷ்காரங்களோட காலமாக இருந்தாலும் அங்கே ஆட்சி செஞ்சது ஜே ஜே தான். மகாராஜா பொறுத்த வரைக்கும் கடவுளுக்கு சேவை செய்கிறது பூஜைகள், புஷ்பங்கள், பொன் பொருள் வழங்குதல் மட்டும் இல்லை, உடல் ரீதியான சேவை செய்யணும். அந்த சேவையை பாத சேவை அப்படின்னு சொன்னாங்க. ஜே ஜே கிருஷ்ணரோட வம்ச வழியில் வந்தவர்னு அவரே சொல்லிக்கிட்டு இந்த சேவையெல்லாம் அவருக்கு செய்ய வச்சாரு. இதில் உடல் ரீதியான சேவைக்கு பெண்களை மகாராஜ் தான் செலக்ட் பண்ணுவார். ஸோ ஜே ஜே ஒரு பெண்ணை செலக்ட் பண்ணிட்டா அந்த பெண்ணை அந்த பெண்ணோட குடும்பத்தை சேர்ந்தவங்களே ஜே ஜே அறைக்கு அனுப்பி வைப்பாங்க. எந்த பெண்ணை ஜே ஜே செலக்ட் பண்ணுறாரோ அந்த பெண்ணோட குடும்பம் அதை சந்தோஷமாக ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுவாங்க. அவங்க எல்லாரையும் பொறுத்த வரைக்கும் அது காமம் இல்லை, பக்தி. நிறைய கணவர்களும் ஜே ஜே சூஸ் பண்ண தன்னோட மனைவியை பாத சேவைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த பாத சேவையை பார்க்க விரும்புகிற பக்தர்கள் காசு கொடுத்தா அவங்க பார்க்கவும் விட்டாங்க. அப்படி பார்க்குறவங்களுக்கு சொர்க்க பிராப்தி கிட்டுமாம். கேட்கவே அடி முட்டாள்தனமாக இருந்தாலும் அதுதான் நடந்தது. இதன் மூலமாக சில பேர் கர்ப்பமும் ஆனாங்க. பாத சேவை செய்யறது மூலமா பக்தர்களுக்கு மோட்சத்தை காட்டுறது அவரோட கடமை அப்படின்னு எல்லாரையும் ஜே ஜே நம்ப வச்சாரு. பல ஆண்டு காலமாக இந்த வழக்கத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. பெற்றோர்களே அனுப்பி வச்சாலும் எல்லா பெண்களும் விருப்பப்பட்டு பாத சேவைக்கு போறதில்ல. வேற வழி இல்லாமல் போன பெண்கள் தான் அதிகம். இந்த ஜே ஜே தான் மகாராஜ் கேஸை ஃபைல் பண்ணாரு. கேஸை கர்சன்தாஸ் முலிஜின்றவருக்கு அகேன்ஸ்டாக ஃபைல் பண்ணாரு. 1832 குஜராத்தில் வடால்ன்ற கிராமத்தில் கர்சன்தாஸ் முலிஜி பிறந்தார். அம்மா இல்லாத கர்சன்தாஸ் முலிஜியை அவங்க அத்தை தான் வளர்த்தாங்க. கர்சன் முற்போக்கு சிந்தனை உடையவர், நிறைய படித்தவர், பத்திரிகையில் வேலை பார்த்தாரு. சமூகத்தில் நடக்கிற அவலங்களுக்கு எதிராக நிறைய கட்டுரைகள் எழுதி அவரோட பேப்பரில் பப்ளிஷ் பண்ணாரு. தீண்டாமைக்கு எதிராக குரல் கொடுத்தாரு. விதவைகள் மறுமணம் செய்யணும், அவங்கள ஒதுக்கி வைக்கக்கூடாது அப்படின்னு மக்கள் மத்தியில் குரல் கொடுத்தாரு. அவர் கல்யாணம் செய்ய போகிற பொண்ணையும் இந்த மாதிரி பாத சேவைக்காக அனுப்பி வச்சாங்க. இதை எதிர்த்து கேள்வி கேட்ட கர்சனை அவர் அப்பாவை வீட்டை விட்டு ஒதுக்கி வச்சாரு. மக்களோட பக்தியை மகாராஜாக்கள் தப்பாக பயன்படுத்துறதுனால கர்சன் ரொம்ப கோபம் அடைஞ்சாரு. ஜே ஜே இந்த மாதிரி அவரோட மனைவியோ மகளையோ இன்னொரு ஆண்மகனுக்கு பாத பூஜை செய்ய அனுப்புவாரா அப்படின்னு கர்சன் ஜேஜேவையே எதிர்த்து கேள்வி கேட்டாரு. ஹவேலியை எதிர்த்து தன்னால் முடிஞ்ச வரைக்கும் நடக்கிற உண்மைகள் எல்லாம் தன்னோட பத்திரிகையில வெளியிட்டாரு. இப்படி உண்மையை கர்சன் பரப்புறதுனால ஜே ஜே கர்சன் மேல வழக்கு போட்டாரு. கர்சன் ஜேஜேவை பற்றி அவதூறான தகவல்களை பரப்புறாரு அப்படின்னு சொல்லி 50,000 அபதாரம் தரணும்னு பாம்பே ஹைகோர்ட்டில் 1862 கேஸ் போட்டாரு. இந்த கேஸுக்கு சாட்சி தேடுறது கர்சனுக்கு பெரிய சேலஞ்சாக இருந்துச்சு. கிடைச்ச சாட்சிகளையும் ஜே ஜே தன்னோட செல்வாக்கை பயன்படுத்தி கோர்ட்டுக்கு வராமல் பண்ணாரு. ஜேஜேவை பற்றி தகவல் வெளியே வராமல் இருக்க ப்ரெஸ்ஸையே ஜே ஜே எரிச்சாரு. கேஸ் கோர்ட்டுக்கு வந்த ஃபர்ஸ்ட் ஹியரிங்லேயே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஜே ஜே பக்தர்கள் கோர்ட்டுக்கு வெளியே ஒன்றா கூடியிருந்தாங்க.
கோர்ட்டில் ரெண்டு சைட்லையும் நடக்கிற வாதத்தை வெளியே மக்களுக்கு தெரியப்படுத்திட்டு இருந்தாங்க. ரெண்டு தரப்புலையும் வாதம் நடந்த பிறகு கோர்ட்ல பெண்கள் ஒவ்வொருத்தரா முன் வந்து ஜேஜேக்கு எதிராக சாட்சி சொன்னாங்க. பெண்கள் இப்படி வெளிப்படையா சாட்சி சொல்லுவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. அடுத்த 7 நாட்கள்ல 32 பேர் சாட்சி சொன்னாங்க. மகாராஜாவோட அவமானத்துக்கு கர்சன் தாஸ் காரணம் இல்லை, ஜேஜேவோட செயல்கள் தான் காரணம் அப்படின்னு கோர்ட் முடிவு பண்ணுச்சு. 1862இல் ஏப்ரல் 22ஆம் தேதி இந்த கேஸுக்கு கோர்ட் தீர்ப்பு வழங்குச்சு. கர்சனை குற்றச்சாட்டிலிருந்து விடுவிச்சு கர்சனுக்கு 11,500 ரூபாய் நஷ்ட ஈடாக வழங்கணும் அப்படின்னு கோர்ட் தீர்ப்பு அளிச்சுது. தீர்ப்பு ஆன பிறகு மக்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சது. கேஸ்க்கு அப்புறம் பாத சேவை அப்படின்ற ப்ராக்டிஸை கம்ப்ளீட்டாக ஒழிச்சாங்க. ஹிஸ்ட்ரியில் நிறைய சீர்திருத்தவாதிகளை பற்றி நம்ம படிச்சிருந்தாலும் கர்சன்தாஸை பற்றி நம்ம கேள்விப்படலை. அந்த கேஸ் மூலமாக கடவுளை அடையறதுக்கு நடுவில் எந்த மனிதனும் தேவையில்லை அப்படின்றத மக்களுக்கு கர்சன்தாஸ் புரிய வச்சாரு. இந்த கேஸ் நடந்து முடிஞ்சு பல வருஷம் ஆனாலும் இன்னுமே நம்ம ஜென்ரேஷன்லேயும் போலி சாமியார்கள் மக்களை ஏமாத்திட்டு தான் இருக்காங்க. அதுக்கு ஒரு விடிவு காலம் சீக்கிரமே கிடைக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye, take care.